ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் T J F. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, வேணி BIRTHDAY வந்துருச்சு. இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது. அதுக்காண்டி தான் ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கேன். என்னென்னா, டெய்லியும் பன்னெண்டு மணி இல்லை ரெண்டு மணி ஒரு மணி போல் அவளை உசுப்பி advance happy birthday advance happy பர்த்டேன்னு சொல்லி அவ அதுக்காண்டி ஒரு கிஃப்டாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பது ஆச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ கூப்பிட்டு அவளை அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். அப்படியே பாருங்கள். வேணுமா வேணுமா
ம்
வேணுமா எந்திரி வேணுமா?
ம்
அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY D,
ம்
அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY D.
ஏ தேங்க்ஸ்டா.
அத்தியா டைம்ஸ் மட்டும் தானா?
ம்
வேணுமா அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY வேணுமா?
Thanks.
சிரிச்சுட்டே சொல்ல மாட்டேற பார்த்தியா?
Thanks.
பார்த்தீங்கன்னா டே டூ டே டூனா பன்னெண்டாந்தேதி இன்றைக்கி மணி வந்து ரெண்டு பத்தாச்சு. இன்றைக்கி வேணிமா வந்து தூங்கிட்டு இருக்கா, நல்லா தெரியுதா? வேணிமா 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 அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY.
ம் ம்
முன்னாடி நேற்று இப்படி தான் சொன்னேன், இன்றைக்கி இப்படி தான் சொல்கிறேன்.
மணி எத்தனை
ஆ
மணி போடுற என்ன காலைல சொல்கிறேன்.
மணி ரெண்டு பத்து. சொல்லு
காலைல சொல்லு.
சொல்லு இப்போ.
அது அது
ஏய் உனக்கு சொல்கிறேன்டி நான் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னு.
Thank you.
நீ அடுத்து டெய்லி டெய்லி இப்படியே சொல்லணும் பதினேழாந்தேதி வரைக்கும். வெறுப்பாக போகிறவ. டே த்ரீ பதிமூணாந்தேதி இன்றைக்கி நேரம் வந்து கரெக்டாக மணி எத்தனை பார்த்தீங்கன்னா எத்தனைப்பா ரெண்டு இருபதாச்சு. இப்போ வந்து இப்போ பாருங்கள். வேணுமா
ம்
வேணுமா வேணுமா அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY D,
ம் ம்
அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY.
ம்
ஏய் என்னடி என்ன?
ஏய் போதும் போடா என்ன.
ஏய் அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY
சரி போய் தொலை.
ஏய் சொல்றி.
Thank you.
ம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே ஃபோருங்க. இன்றைக்கி தேதி பதினாலு. மணி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை ஆகுது? மூணு நாற்பத்தி அஞ்சு ஆச்சுங்க. வந்து வேணி தூங்கிட்டுருக்கான். வேணுமா வேணுமா
ம்
hap advance happy birthday,
ம்
advance happy birthday சொல்கிறேன்.
நான் சொல்லிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா டே ஃபைவ், அதாவது பதினஞ்சாம் தேதிங்க இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்க மணி எத்தனை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு இருபது ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கூப்பிடுவோம் வேணிமாவை. வேணிமா வேணிமா வேணிமா, அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY வேணிமா. வேணிமா advance happy BIRTHDAY.
So எரிச்சலை கலப்பாது. எப்போ பார்த்தாலும் day one day two day five advance happy மயிர் ஹாப்பி பர்த்டே. தூங்கு மூடிட்டு ஒரு மயிர் வேணாம்.
என்னடி
வீடியோ எடுக்காத, சாரு பிஞ்சிரும். சண்டி தூங்கு தூங்க வரியா? மணி ரெண்டரை ஆச்சு. நேரத்தை அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
சரி, அட்வான்ஸ் ஹாப்பி BIRTHDAY.
மயிர் போடும் பூரா வீடியோ எடுத்துட்டு.
வீடியோ எடுக்கக்கூடாதுன்றாங்க. சரி பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடைசி டேங்க, அதாவது வேணி பிறந்தநாள். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது பன்னெண்டு மணியாக. பார்க்குறீங்களா? இதில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட விடுதுங்க. வேணிமா வேணிமா, ஹாப்பி BIRTHDAY டி. இன்னைக்கு தான் நீ உன் பிறந்த நாள், சிரிச்சுட்டு சொல்கிறீ.
Thanks.
Happy birthday.
Thanks.
அவ்வளோதான், இன்னைக்கு பர்த்டே முடிஞ்சிச்சு. நாளைக்கு பார்ப்போங்க.